இங்கே நிற்கவா, அங்கே நிற்கவா?
போ, தண்ணி வைக்காத போ.
எல்லாம் அழுகி போச்சு சார். எல்லாம் ரெண்டு நாள் மழையில் சித்திரை அழுகி போச்சு. எல்லாம் தண்ணியில் அப்படியே மிதக்குது சார். ரெண்டு நாள் மழையில் எல்லாம் கடனை வாங்கி உடனே வாங்கி போட்டு எல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல.
போயிட்டு
இதை பாருங்க, மூணு மாதமாக கஷ்டப்பட்டு புள்ளை வளர்க்கான வளர்த்து அந்த இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் ஒரு மூணு நாளாக பேஞ்ச மழையில் இவ்வளோ ஒரு மோசமாகிடுச்சு.
நைட்டு பகலாக கண்ணு முழிச்சு தண்ணி கிடக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட விவசாயம். இந்த மாதிரி எப்போதுமே பாதிப்பு வந்தது கிடையாது.
தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்களேன். இது அப்படியே எல்லாமே அழியிறோம். இது நம்ம மாநில கவர்மெண்ட் ஏதாச்சும் பார்த்து ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா இதை உதவி பண்ணால் தான் நாங்கள் எதுவும் போகலாம், அடுத்த வெள்ளாமைக்கு போக முடியும். ஆமாம், அது நகை வீட்டில் உள்ள அண்டா குண்டாலாம் கொண்டு அடகு வச்சு பேங்க்கில் அப்படி தான் இந்த மூணு மாதமாக அந்த விவசாயத்தை பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மழையில், ஒரு நாள் நைட்டு பேஞ்ச மழையில தான் இவ்வளோ மோசமாக போயிடுச்சு. ஒரு பதினஞ்சு நாள் ஒரு அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் இது. கவர்மெண்ட் பார்த்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு பேடு ஏதாச்சும் பண்ணணும்னா ஏக்கருக்கு முப்பதாயிரம் கொடுக்கலாம்.
எல்லாம் அழுகி போச்சு, அழுகி போச்சு. இதை வச்சு என்ன செய்யறது?
நாங்களாம் தூக்கு போட்டு தான் சாகணும், வேறு வழி இல்லை.
வாங்கினவனுக்கு எந்த க கைமாறு?
ம் தண்ணி இழுக்கிறாங்க.
ம் ம்.
தண்ணி இப்போ பேஞ்ச மழைக்கு போல இருக்குது.
அதான் பூரா இருக்காங்க.
ம்
இதுலேருந்து இப்படி கண்டினியூ பண்ணுதா?
ம் இப்போ சாஞ்சது பூரா நம்மளை தான்.
இப்படியே இப்படியே இது இப்படி போயிட்டு அப்படியே அங்கே வரைக்கும்.
சாஞ்சது நம்மளது. அதே மாதிரி இந்த கண்ணுங்கிற பேந்தது அவருக்கு ஒரு முப்பது ஏக்கர்.
இந்த அந்த அங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு ரெண்டு பக்கம் தாண்டாப்புல அங்கிட்டு கிடக்கு எல்லாம் அது அண்ணனுது. ம் ம். வேணா வர சொன்னேன், வாரனாரு. ம்.
பாருங்கள், தொடர்ந்து மூணு நாளாக பேஞ்ச மழையில் மூணு மாதமாக க புல்லை மாதிரி வளர்த்த அந்த பயிர் எல்லாம் ஒரு பாஞ்சு நாளாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் எல்லாம் போச்சு. எங்களை காந்து பண்ணணும்னா இந்த கவர்மெண்ட்டு தான் இப்போ திரும்பி பார்க்கணும். ஏக்கருக்கு முப்பதாயிரம் கொடுத்தா தான் நாங்கள் வந்து நகையெல்லாம் கொண்டு மத்திய கூட்டுறவுங்கள்லாம் அளவு வச்சு விட்டு சொசைட்டிலாம் கடனை வாங்கி தான் இந்த விவசாயத்தை பண்ணணும். எங்களோட கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு திரும்பி பார்த்தா தான் நாங்கள் அடுத்து வாழ வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைன்னா தூக்கு போட்டு சாக கூட வேறு வழி இல்லாத மாதிரி சூழ்நிலைக்கு உண்டாக்கிடுறோம்.